Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு பார்த்தாலும் சர்க்கரை நோய் சர்க்கரை நோயின்னு சொல்கிறாங்க. இதை ரொம்ப ஈஸியாக சரி செய்யலாம். இது கொட்டைப்பாக்கு. நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வெத்தலை கொட்டைப்பாக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த கொட்டைப்பாக்கை வச்சு நம்ம ஈஸியாக நம்மளோட சர்க்கரை நோயோட அளவை கட்டுப்படுத்தலாம். இது துவர்ப்புத்தன்மை அதிகம் இருக்கிறதுனால சர்க்கரை நோயோட அளவை சரி செய்யும். இந்த கொட்டைப்பாக்கில் ஒன்றை எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியாக நுணுக்கிக்கோங்க. இப்போது இது கூட நான் வந்து அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து மொதல் நாள் இரவு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், அடுத்த நாள் காலையில் இதை எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சுருங்க. இப்போது அரை லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் வர்ற அளவுக்கு தான் இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள், தண்ணியோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறவும் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல தினந்தோறும் குடித்தா போதும். சர்க்கரை நோயோட அந்த அளவு பார்த்திங்கன்னா கட்டுப்படும். ஏன்னா இதில் துவர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இடையில சுண்டைக்காலை அதிகமாக சேர்த்துக்கங்க உணவில். அப்படி உங்களாட்டி கொட்டைப்பாக்கை கொதிக்க வச்சு சாப்பிட முடியலைன்னா இந்த மாதிரி வெத்தலையோட கொட்டைப்பாக்கை நல்லா உடச்சி நுணுக்கி ஒரு வேளையாவது சாப்பிட்டீங்கன்னா போதும். அந்த துவர்ப்புத்தன்மையோட காரணத்தால் உங்களுக்கு சர்க்கரை நோயோட அந்த அளவு கட்டுப்படும். ஏன்னா துவர்ப்போட சிறப்பே வந்து ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுறது தான். அதே மாதிரி இதில் அஜீரணம், அப்புறம் குடல் பகுதியில் உள்ள கழிவு, மலச்சிக்கல், இது எல்லாமே சரியாயிரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி க இங்கிலீஷ் மருந்தை எடுக்கும் போதே இடையில இடையில கூட இந்த மாதிரி நாட்டு மருந்தை எடுத்துக்கும் போது நிச்சயமாக இது உங்களுக்கு எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.